ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. வெளிநாட்டு மக்களின் மனப்போக்கு. வெளிநாடுகளில் சட்டம் சமத்துவம் என்றெல்லாம் பேசுகிறான். ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கக்கூடாது என்று பேசுகிறான். அப்படிப்பட்ட சமத்துவ எண்ணம் உடையவன் ஏன் துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் ஏவுகணைகளையும் தயாரிக்கிறான்? சமத்துவம் என்கிற சாயத்தை பூசிக்கொண்டு தன் பிழைப்பைத்தான் அவனும் தேடிக்கொள்கிறான். எந்த வகையில் அவன் முன்னேறியவன்? விஞ்ஞானம். உணவு உற்பத்திக்காக விஞ்ஞானத்தின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட மின்சாரம் இன்று உயிர்களையே அழிக்கிறது. புது புது கருவிகளை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானம் புது புது வியாதிகளையும் உற்பத்தி செய்து கொண்டு வருகிறது. aanmigam ஒன்றுதான் இயற்கையானது. உற்பத்தி உற்பத்தியாக இருக்க வேண்டும், அழிவாக இருக்கக்கூடாது. தண்ணீரிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மின்சாரம் தண்ணீரையே அழிக்கிறது. குழந்தை ஒழுங்காகவும் ஒழுக்கத்தோடும் வளர வேண்டும் என்று திரும்புகிறீர்கள். ஒழுக்கம் தவறிவிட்டால் அந்த குழந்தையையே அழித்து விடுகிறது. அதுபோலத்தான் இன்றைய விஞ்ஞான முன்னேற்றமும் ஆன்மீக உணர்வும் இயற்கை பாதுகாப்பும் தான் பாதுகாப்பு. பழைய காலம். ஆதிகாலத்திலும் ஆதிபராசக்தியை மக்கள் வழிபட்டார்கள். அப்பொழுது நேர்மையும் உழைப்பும் இருந்தன. மக்கள் இயற்கையாக கிடைக்கும் இலை, காய், கிழங்கு, கனிகளை உண்டு வாழ்ந்தார்கள். காலப்போக்கில் விஞ்ஞான அறிவால் காய்கறிகளை வேக வைத்து சாப்பிட்டார்கள். இப்போதுதான் நேர்மையும் இல்லை, உழைப்பும் இல்லை. நல்லனவே செய்க. மக்கள் எதைச் செய்தாலும் நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே நாட வேண்டும், நல்லதையே பாதுகாக்க வேண்டும். இனி இங்கே தினமும் விழா கோலம்தான். இனி இங்கே விழா கோலமாகத்தான் இருக்கும். இங்கு அமைதியை நிலைநாட்டுவதற்கு தேவையான ஏற்பாடுகளைச் செய்து கொள். நான் என்ற இருமாப்பு, நான் என்ற இருமாப்பு இருந்தால் அழிவு உண்டு. நான் நான் என்ற ஒலி கீதமாகி நாம் நாம் என்று இனி ஒலிக்க வேண்டும். சித்தர்கட்கும் ஆதிபராசக்திக்கும் உவப்பு தருவது எது? அன்னதானம்தான் சித்தர்க்கு உவப்பு. அந்த அன்னதானம்தான் இந்த ஆதிபராசக்திக்கும் உவப்பு. அடுத்து வரும் ஆடிப்பூர விழா. இனி அடுத்து வரவுள்ள ஆடிப்பூர விழாவை பெண்களே ஏற்றுச் செய்ய வேண்டும். அவர்களே வேள்விச் சக்கரங்கள் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு மன்றச் சுற்றுப் பயணத்தையும் பெண்கள் பொறுப்பேற்றுச் செய்ய வேண்டும். சென்ற பிறப்பு. சென்ற பிறப்பின் ஊழ்வினையை நீ இப்பொழுது அனுபவிக்கிறாய். உன் மனத்தைக் கட்டுப்படுத்தி வந்தால் ஊழ்வினையின் கொடுமை குறையும். சித்தர்களின் தலைவி. தேவர்கட்கும் சித்தர்கள் உண்டு, தேவிகட்கும் சித்தர்கள் உண்டு.
சித்தர்களின் தலைவி நானே. கூட்டு வழிபாடு. மனிதகுல மேம்பாட்டிற்கு கூட்டு வழிபாடு அவசியம். adhiparasakthi ஆன்மீக இயக்கம். adhiparasakthi ஆன்மீக இயக்கத்திற்கு ஆன்மீக வழிதான் தேவை. அதற்கு கட்டுப்பாடு அவசியமான தேவை. ஆகம விதிகள் வெளித்தோற்றங்களே. ஆகம விதிகள் என்பனவெல்லாம் புறத்தோற்றம் கொண்டவைகளே. அகத்தில்தான் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஐம்புலன்கைகளையும் கட்டுப்படுத்தினால் பக்தர்கள் இப்போது இங்கே அதிகமாக வருகிறார்கள். அது மட்டும் போதாது. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி வாழ்வதற்கு முயல வேண்டும். நீங்கள் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தும் வலிமை பெற்றால் உங்களுக்கு ஐம்பூதங்களும் கட்டுப்படும். தொண்டர்கட்கு வாராவாரம் இங்கே தொண்டர்கள் சிலர் வருகிறீர்கள். வந்து இங்கே நாம் செய்த பணிகள் என்னென்ன, மற்றவர்கட்கு இங்கே நாம் செய்த உதவிகள் என்னென்ன என்பதையெல்லாம் உங்களுக்குள் நீங்களே நினைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உங்கள் தொண்டுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தருமமும் அதருமமும். குளிர் மேகம் ஓடுவதால் மழை பெய்யும். அவ்வாறே தருமங்களை செய்து கொண்டே வந்தால் அதர்மங்கள் அழியும். பொறாமை கொண்டோர். பொறாமை கொண்டவர்கள் தங்களைத் தாங்களே அழித்துக் கொள்பவர்கள். பெண்களை பேய்கள் என்றும் பூதம் என்றும் புலி என்றும் பாடியவர்கள் பொறாமை காரணமாகவே அவ்வாறு பாடினார்கள். மழையும் ஆன்மீகமும். இங்கே மழை பெய்வது மேகத்தினால்தான். அவ்வாறே இங்கே aanmigam வளர்வதும் ஆதிபராசக்தியினால்தான். நீங்கள் செய்வது எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் எதைச் செய்தாலும் புதுமையாகவும் புதிராகவும் செய்ய வேண்டும். மகான்கள் என்போரின் மடத்தனமான பேச்சுகள். மகான்கள் என்று சொல்லிக் கொள்கிற சிலர் இங்கே மடத்தனமாக ஏதாவது கூறுவார்கள். அடிகளாரைப் பற்றியெல்லாம் அவர்கட்கு ஒன்றும் தெரியாது. அடிகளாரைப் பற்றி அவர்கள் விளையாட்டாக கூறுவனவெல்லரம் அவர்கட்கே வினையாக மாறும். யோசிப்பதில் பயன் இல்லை. எதற்காக aanmigam? எதற்காக உணவு? எதற்காக உடை? என்றெல்லாம் காலம் கடந்து யோசிப்பதில் பயன் இல்லை. உள்ள காலம் குறைவு. இறப்பு நிச்சயம். அது ஐந்து வயதிலும் உண்டு, பத்து வயதிலும் உண்டு. எனவே உங்களை ஆன்மீக நெறியில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். விழாக்கள் ஏன்? எல்லோரும் சேர்ந்து விழாக்களைக் கொண்டாடுகிறீர்கள் ஏன்? ஒரு வேலையை பலரும் சேர்ந்து செய்யும்போது அந்த வேலை சுத்தமாகச் செய்யப்படுகிறது. மன அமைதி ஏற்படுகிறது. இதனால் ஏவல் சக்தி, பொறுப்பு சக்தி, ஆன்மீக சக்தி, அமைதி சக்தி முதலியவை உங்களுக்கு ஏற்படுகின்றன. அடிகளாரை பயன்படுத்துவது ஏன்? இயற்கையில் தாது பொருள்கள் பல உள்ளன. கலவை பொருட்கள் பல உள்ளன.
இருந்தாலும் காந்தம் இரும்பை மட்டுமே ஈர்க்கிறது. அதுபோல மனிதர்களிலும் பல வகை உண்டு. இருந்தாலும் aanmigam பரப்புவதற்கு நான் அடிகளாரின் ஆன்மீக சக்தியைத்தான் பயன்படுத்துகின்றேன். aanmigam என்பது மாயாஜாலம் அல்ல. இயற்கையைக் கொண்டுதான் செயற்கை பொருள்களை செய்ய முடியும். aanmigam என்பது மாயாஜாலமும் அல்ல, மாய சக்தியும் அல்ல, அது ஆதிசக்தி. அடிகளார் பற்றி எங்கேயோ இருப்பவன் படத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த படத்தை மட்டும் பார்த்து அவனை மானசீக குருவாக ஏற்று வழிபட்டு பயன் அடைகிறான். நீங்களோ அடிகளார் அருகிலேயே இருக்கிறீர்கள், பேசுகிறீர்கள், சிரிக்கிறீர்கள். அடிகளார் சாதாரண நிலைக்கு இறங்கி வருவதால் அடிகளாரை கிள்ளுக்கீரையாக நினைத்துக் கொள்ளாதே. அடிகளார் சாதாரண நிலைக்கு இறங்கி வந்து விளையாட்டாக பேசுகிறார் என்று கருதி நீயும் விளையாட்டாக நினைக்காதே. அடிகளாரின் அந்த விளையாட்டு வீணையின் நாதமாகவும் மாறும். கீரையாக அவனை நினைத்தால் கீறல்தான் விழும். அவ்வாறு நீ அடிகளாரின் எளிமையை தவறாக எண்ணிக்கொண்டு நீ கிள்ளு கிள்ளினாலும் அது மீண்டும் தளிர்த்து உன்னைத் தவிர மற்றவர்கட்கு தான் பயன் கிடைக்கும். adhiparasakthi மனத்தின் சக்தி, மிருக சக்தி, இயற்கை சக்தி என ஒவ்வொருவருக்கும் ஒரு சக்தி இருப்பதைப் போல, கல்சக்தி, காற்றின் சக்தி என இருப்பதைப் போல் மீன், நண்டு, புறா போன்ற உயிர்கட்கு ஒவ்வொரு சக்தி இருப்பது போல adhiparasakthi என்பது இயற்கை சக்தியான மனோசக்தியாகும். உங்கள் வாழ்க்கை சிறப்படைய ஒரு செடியை ஓரிடத்திலிருந்து பெயர்த்தெடுத்து மற்றொரிடத்தில் நடும்போது வேர்பிடித்து நன்றாக துளிர் விடுவது போல, இறைக்கிற கிணறு சுரப்பது போல, நல்ல உள்ளத்தோடு தருமம் செய்யும்போது வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்படைய உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பணம், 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 பணம் என்று அலையக்கூடாது. பணம் பிணத்திற்குச் சமம். பணத்தைச் சேர்ப்பதால் உணவிற்கு பயன்படும். அந்த பணம் அழிவையும் தேடித்தரும். பணத்தால் குணமும் உண்டு, பொறாமை பகையும் உண்டு. உடல் அழகு அழகன்று, உள்ளத்தின் அழகே அழகு. பொலிவு உடல் உறுப்புகளில் இருந்தால் மட்டும் போதாது, அந்த பொலிவு உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அடிகளார் பற்றி நல்லாசிரியன் ஒருவனால் மாணவன் ஒருவனுடைய கல்வித் திறமையும் தகுதியும் உயர்வடைகின்றன. ஆசிரியனால் மாணவனுக்கு பயன் உண்டு, மாணவனால் ஆசிரியனுக்கு பயன் இல்லை. ஏன்? ஆசிரியன் மூலமாக பல பலன்களை அனுபவிக்கப் போகிறவன் அந்த மாணவனே. ஆக இரியன் ஆசிரியன் தன்னிடம் எந்தக் குற்றமும் இல்லாதவாறு குற்றங்களை நீக்கிக் கொண்டவனே நல்லாசிரியன். அதனால் ஆசிரியனுக்கு மாணவன் மரியாதை கொடுக்க வேண்டும். தாய் தந்தையர்க்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஒருவர் தாம் வளர்ந்து தாய் தந்தையாக மாறும் போதுதான் தம் தாய் தந்தையின் அருமை பெருமை தெரியும். நல்லாசிரியரே அடிகளார். அவனால் பயனடைகிறவர்கள் நீங்களே. அதுபோல உங்களுக்கு aanmigam என்கிற கல்வியைப் போதிக்கும் தவிர உங்களால் அடிகளார்க்கு யாதொரு பயனும் இல்லை. இதனை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடிகளாரின் பெருமையை உணர்ந்து மதித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனை பின்பற்றி நீங்கள் வாழ்ந்தால் அதன் பயன் போகப் போக பின்னால் உங்களுக்குத் தெரியும். லட்சத்தில் ஒருவன் திருந்தினால் போதும். முன்பெல்லாம் ஆயிரத்துக்கு ஒருவன் திருந்தினால் போதும் என்று சொல்லி வந்தேன். ஆனால் இப்பொழுதோ லட்சத்தில் ஒருவன் திருந்தினால் போதும் என்று சொல்கிறேன். தமிழ்நாட்டிற்கு அழிவு இல்லை. எந்த ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டிற்கு அழிவு இல்லை. தர்மத்தால் அதர்மம் அழியும். பணம் பிணத்துக்குச் சமம். தருமத்தினால் அதர்மம் அழியும். அதர்மத்தினால் உண்டாகும் பணத்தை வைத்துக்கொண்டு தர்மம் செய்தாலும் அதர்மம் அழிகிறது. உங்கள் உள்ளம் எப்படியோ அதற்குத் தக்கபடியே பலன் உண்டு. மனத்தெளிவு, தெய்வத் தெளிவு, தியானத் தெளிவு, நாணயத் தெளிவு, உள்ளத்தெளிவு இவை இருத்தல் வேண்டும். உங்கள் வெளித்தோற்றத்தினால் பலன் கிடையாது. உங்கள் உள்ளத்தோற்றம் எப்படியோ அதற்கு தக்கபடிதான் பலன் உண்டு. வீண் சந்தேகம் கொள்ளாதே. மனத்தில் எந்தச் சந்தேகமும் இருத்தல் ஆகாது. மற்றவரிடம் உரையாடும் போது நானே அவனாகவும் அவனே நானாகவும் இருப்பேன். குடும்பம் ஒரு கோயில். குடும்பம் ஒரு கோயில். கோயில்தான் குடும்பம். நானே கோயில். உலகத்தைச் சுற்றிக் கடல் சூழ்ந்திருப்பது போல உங்களைச் சுற்றி நான் சூழ்ந்திருக்கின்றேன். ஆடிப்பூர விழா பற்றி ஒரு இடத்தில் எல்லா சக்கரங்களும் வரைந்து எல்லா பூசை பொருள்களையும் வைத்து இந்த ஆடிப்பூர விழாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு பூசை செய்யுங்கள். சித்திரா பௌர்ணமி விழாவை விட மூன்று மடங்கு பக்தர்கள் ஆடிப்பூர விழாவிற்கு வருவார்கள். அவர்கட்கு தேவையான ஏற்பாடுகளைச் செய்து கொள். இதுவரை கலச விளக்கு பூசையில் என்னென்ன பொருள்களை வைத்து பூசை செய்தீர்களோ அவற்றையெல்லாம் இந்த ஆடிப்பூர பூசையில் வைத்து பூசை செய். பற்றும் வேண்டும். தியானத்தில் பற்று, அமைதியில் பற்று, தொண்டில் பற்று, குருவிடம் பற்று, தாய் தந்தையரிடம் பற்று இருத்தல் வேண்டும். கல்வி அறிவு முக்கியமல்ல. கல்வி அறிவு முக்கியமல்ல. பட்டறிவுதான் முக்கியம். குரு உபதேசம் பெற்றவர்கள் குரு உபதேசம் பெற்றவர்கள் உபதேசம் ஏற்றுக்கொண்ட பிறகும் தியானத்தை விடாமல் கடைப்பிடிக்க வேண்டும். ஆதிபராசக்தி இயக்கம். ஆதிபராசக்தி இயக்கம் ஒரு நல்லொழுக்கம் உள்ள இயக்கமாக இருக்க வேண்டும். ஓம் சக்தி.